இப்பொழுது இன்றைய நாளுக்கான தினக்கவியுடன் செல்வோம். நன்றி, வணக்கம். சந்தை சிந்தி இருந்தால் சொல்லிக்கொள்ளலாம், இல்லாவிட்டால் தினக்கவிக்குள்ளே செல்லலாம்.
நான் மணி அந்த இன்றைக்கு வ- விடிய ஆறு மணிக்கு முதல் புது வேலைக்கு போனேன்.
ஆ ஆ
ஓ, எனக்கு அது அது நல்ல பிடிச்சு கொண்டது வாணி. கரைச்சல் இல்ல, நல்ல க- கனங்களும் டைமும் தான் விடியத்தானே எனக்கு ப- பரவாயில்லை.
ஆ டைமா?
ஏனென்றால் எங்கட மகனும் அதுக்கு அங்கால தான் வேலைக்கு போறவர், அவருக்கும் ஆறு மணிக்கு வேலை.
சரி, ஓகே.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போனாங்க.
ஆ ஓகே. அப்படி என்ன சரி.
அப்ப என்னோட என்ன கொண்டாந்து விட்டுட்டு ஆஹ் நீங்கள் போ- எல்லாம் உள்ளுக்கு போங்கம்மான்னு சொல்லி போட்டு நின்றா. ஆனா பார்த்தா இன்று ஏதோ ஒரு- என்னவோ தெரியும், இந்த நல்ல ஆ- ஆக்கள் எல்லாரும் ஒரு கொஞ்சம் பேர் ஆக்கள் உள்ளுக்கு வந்துட்டேன் முதல்ல. அப்ப எனக்கு சும்மா நான் அந்த மற்ற இல்லாம மட்டும் வச்சுட்டு கதவை திறந்துட்டு உள்ளுக்கு போயிட்டேன்.
ம்
அதாவது எனக்கு கொஞ்சம் அதுக்கு பிரச்சனை இல்லை. ஏழை முக்காலுக்கு எல்லாம் எல்லாம் முடிச்சு போட்டு நான் அஹ், வீட்டை எட்டு மணிக்குள்ள வந்துட்டேன்.
சரி, ஓகே.
உங்களுக்கு ஃப்ரீ நல்லா இருக்கும் தானே காலையில போனா உங்களுக்கு என்ன?
ஓ, அது சுகமா இருந்தது. காலையில போறது லேசா இருக்குது. நான் வந்து குளிச்சுட்டு எனக்கு என்ன இதுகெல்லாம் குடிச்சு பேச இனி இன்றைக்கு ஒரு வேலை ஒன்றும் இல்லை, இப்படியே இருக்கலாம்.
ஆ, நல்ல.
சரியா, அப்படின்னா டென்ஷன் இல்லை, நோ டென்ஷன், நோ பிபி.
ஓ, ஒரு டென்ஷன் இல்லை, அவதி இது இல்லை, கொள்ள இல்லை. அதுதான் நான் அஹ், கேள்விகளை கொஞ்சம் ஆயத்தப்படுத்துவோம்.
சரியா, பாப்பா நான் உங்களுக்கு ரெண்டு மணிக்குள்ளே தரேன்.
கேள்வி ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓகே, நன்றி நன்றி. இன்றைய நாளுக்கான தினக்கவிக்குள்ளே செல்வோம். வாங்கோ, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மூணு கனடா மூணு அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து தியானேசன். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாவது ஆக்கமாகும். ஐப்பசி மாதம் வந்தது, புரட்டாசி அன்னையின் மாதம் வழி அனுப்பிவிட்டு வந்தது ஐப்பசி மாதம். கார் மழையுடன் குளிரும் தொடங்க மப்பும் மந்தாரமாய் வானம் இருள நேர வித்தியாசங்கள் மாறிவர வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் மடிந்து போக இலைகளெல்லாம் பழுத்து கொட்டிட இந்து கோயிலெல்லாம் ப மணி முழங்க கந்த சட்டி சூரன் போர் காப்பு கட்டுதல் வர கோயில் பூசைகளும் விரதங்களும் கூடவே நல்லூர் கந்தன் கோயிலை சிறப்புடன் முருகன் உலாவி வர சூரன் போர் அலங்கார ரூபத்திலே ஆயுதங்களுடன் அழகு தேவதையாய் முருகன் காட்சியிலே மலையுடன் மக்கள் போரின் நடுவினிலேயே சிறப்புற ஐப்பசி மாதம் சூரன் போரை காட்சியாய் பார்த்து கழித்தேனே. நன்றி, வணக்கம்.
சிரிப்பில் ஏதோ ஒன்று தெரியுது,
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம்.
வாணி.
சிரிப்பில் ஏதோ ஒன்று தெரியுது பாப்போம்.
தினக்கவி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கவி தலைப்பு மண்ணுக்குள் உறங்கும் வித்துக்கள். சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து.
முத்தான முகழ்பாய் தாய் தேசம் மடியில் நித்திய விடுதலைக்காய் விழிமூடியே தூங்கினார். முத்தான முகழ்பாய் தாய் தேசம் மடியிலே நித்திய விடுதலைக்காய் விழிமூடியே தூங்கினார். விடுதலை வேட்கையுடன் வீறு நடை போட்டார். விடுதலை வேட்கையுடன் வீறு நடை போட்டார். தாய் மடி நேசித்தவர்கள் தன் மானத்தோடு போராடினர். தாய் மடி நேசித்தவர்கள் தன் மானத்தோடு போராடினர். மண்ணுக்குள் விழிமூடி மௌனமாய் உறங்குகின்றார். மண்ணுக்குள் விழிமூடி மௌனமாய் உறங்குகின்றார். கார்த்திகை கருக்கட்டி அடை மழை அவிழ்ந்தொழுக துளிபட்டு விழி திறப்பர். கார்த்திகை கருக்கட்டி அடை மழை அவிழ்ந்தொழுக துளிபட்டு விழி திறப்ப. கார்த்திகை திங்களில் ஒளியேற்றி வழிபடுவோம். கார்த்திகை திங்களில் ஒளியேற்றி வழிபடுவோம். ஓங்கியே அழைத்திடுவோம் ஓர் ஆயிரமா அல்லவே. ஓங்கியே அழைத்திடுவோம் ஓர் ஆயிரமா அல்லவே. இவர் ஆவி தந்தே துயில்கிறார். இவர் ஆவி தந்தே துயில்கிறார். ஒளியாகி வழியாகி வழிகாட்டி நீராகி வீராகி நிலைத்தார். ஒளியாகி வழியாகி வழிகாட்டி நீராகி வீராகி நிலைத்தார் எம் நெஞ்சங்களில். நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாருங்கள் நேவிஸ் பிலிப்ஸ்
இனிய இனிய காலை வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இன்று முன்னூற்றி ஐம்பத்தி நாலு நவம்பர் பதினொன்று. இலைகள் இல்லா மரங்கள் உலர்ந்து நிற்கிறது அமைதியாக. இன்று படை வீரர்கள் நினைவில் அஞ்சலிப்பது சாத்தியமானது. இன்று படை வீரர்கள் நினைவில் அஞ்சலிப்பது சாத்தியமானது. உலக படை வீரர் நினைவு நாள். உலக படை வீரர் நினைவு நாள். வைராக்கியம் கொண்ட நெஞ்சம் நிபந்தனையற்ற தியாகம். வைராக்கியம் கொண்ட நெஞ்சம் நிபந்தனையற்ற தியாகம். பிறந்த நாட்டிற்காய் ஓர்மையாய் சேவையாற்றிய தீரம். பிறந்த நாட்டிற்காய் ஓர்மையாய் சேவையாற்றிய தீரம். நாட்டின் லட்சியங்களை தமதாக்கி ஆயுதங்களை கையிலேந்தி, நாட்டின் லட்சியங்களை தமதாக்கி ஆயுதங்களை கையிலேந்தி முழு சுதந்திர விடுதலைக்காய் முழு சுதந்திர விடுதலைக்காய் வெற்றி ஆபத்து மரணம் தம் முன்னால் நின்றும், வெற்றி ஆபத்து மரணம் தம் முன்னால் இருந்தும் தெளிவான பார்வை கொண்டு தயங்காமல் சந்திக்கச் சென்ற நாடுகளின் படை வீரர்கள். தெளிவான பார்வை கொண்டு தயங்காமல் சந்திக்கச் சென்ற நாடுகளின் படை வீரர்கள். நாட்டின் தலைவர்கள் அஞ்சலிக்க, நாட்டின் தலைவர்கள் அஞ்சலிக்க நாமும் தலை சாய்ப்போம் நன்றியோடு. நாட்டின் தலைவர்கள் அஞ்சலிக்க நாமும் தலை சாய்ப்போம் நன்றியோடு. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். ஆ ஒரு முறை தட்டு கொடுத்து தரலாம். இடையில தாமரை கடை குரல் வந்தது அதுக்குள்ள.
வாணி, இதைத்தானே நீங்கள் கேட்டு நீங்கள் பதினொன்று பதினொன்று என்னண்டு?
ஆ
இன்றைக்கு இன்னைக்கு
படை வீரர் நாளுக்கா?
ஓ!
இன்னைக்கு உலக அமைதி, அந்த உலக படை வீரர்கள் நாள்.
ஓ, அது தெரியும்.
இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் எங்க நாட்டுல எல்லாம் இன்னைக்கு லீவு நாள்.
இல்ல இல்ல, நான் இதுல இந்த இதோட சம்பந்தப்பட்ட எங்களை பாம்பு இதோட சம்பந்தப்பட்ட ஏதாவது மாக்குமென்னு நான்
இல்ல இல்ல, இது வந்து உலக இன்றைக்கெல்லாம் எங்க நாட்டுல லீவு நாள்.
ரெண்ட ரெண்டாம் உலக மகா யுத்தத்துல அந்த போர் வீரர் இறந்த போர்
அது
அமெரிக்கால
வீரர் மக்களுக்காக ரிமெம்பர் டே என்று சொல்லி
அமெரி
அது தெரியும். நான் அது தெரியும்.
அமெரிக்காவிலையும்
இந்த படவீரர் நாள் தெரியும். இந்த இவ அது நவ அது கலைவாணி மோகன் சொன்னது இந்த பாமுகத்தில் ஏதாவது விசேஷமாண்டு அது
இல்ல, இல்ல, இல்ல. நான்
இன்றைக்கு பதினொன்று
தெரியும்.
அப்படி கேட்கவே இல்ல.
பதினொன்று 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 தான்.
நான் பாமுகத்தில கேட்கவே இல்ல. நான் சொன்னேன் நான் பதினொன்று பதினொன்று பதினொரு மணிக்கு என்ன நடக்கும்? என்னன்னு கேட்டேன் நான்.
ஆமா.
அதான் பதினோரு மணிக்கு பதினோரு மணிக்கு என்ன?
நான் பாமுகம் மட்டும் சொல்ல இல்ல. என்றைக்கு என்ன நடக்குமென்னா, இதில ஒருத்தரும் சொல்ல இல்ல.
நான் யோசிக்கவே இல்லையா வாணி நேற்று நான் இது
இவன் டேவிட் அண்ணான்னு இருந்தார் சொல்ல இல்ல.
அஹ் இது இப்ப பதினோரு மணிக்கு பிட்பென் மணி அடிச்சு அந்த நேரம் ரெண்டு நிமிஷம்
அடிச்சு எல்லாரும் அந்த நேரம் ப்ரே பண்ணி கொண்டிருப்பினம் ஒரு கேண்டில வச்சு.
ஆ
மணி என மௌன அஞ்சலி செய்வார்கள் எல்லாரும்.
ஆ அதுதானோ அது நான்
எனக்கு மறந்து
எல்லா நாட்டு எல்லா
சேர்ந்து அதுக்கு பிறகு அந்த படை வீரர் அணி
பிரான்ஸ்ல வந்து
ஆமா
அணித்து அந்த பீரங்கி ஒன்று வெடிச்சு அதை நிறைவு செய்வினும்.
மகா யுத்தத்துக்கு ஆமா
பிரான்ஸ்ல இன்றைக்கெல்லாம் லீவு நாள்.
உலகப்போர் உலகப்போர் மகா யுத்தம் இல்லை, அது உலகப்போர் ரெண்டாம் ஆண்டு
உலக பிரான்ஸ்ல
உலகமாக
உலகப்போர்.
பிரான்ஸ்ல லீவு நாள் இன்றைக்கு. இன்றைக்கு பாரிஸ்ல
அது பதினோராம் மாதம் பதினோராம் தேதி பதினோரு மணிக்கு தான் காலைல கேட்டால் பாமுகம்னு சொன்னால் பாமுகத்தில் நீங்கள் பார்ப்பீங்க உறவுகளுக்குள்ளே இருக்கும் என்ன விசேஷம் அப்படி இப்படி என்று நான்
ம்.
இல்ல இல்ல இல்ல
பொதுவாக கேட்டேன், ஒருத்தரும் சொல்ல இல்லை. சரி,
பாமுகத்துல ரெண்டு நிமிஷத்துக்கு பெல் அடிங்க.
நன்றி.
மறந்து.
என்ன வாணி? இங்கும் இங்கும் அப்படி செய்வார்கள். ரெண்டு நிமிஷம் அந்த சத்தம் கேட்க மௌன அஞ்சலி.
இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு. பதினொரு
எங்கெங்க நிக்கிறோமோ அந்த இடங்களில் அப்படியே நிற்பார்கள் எல்லாரும்.
நாலு நிமிஷம் இருக்கு பதினோரு மணிக்கு இன்னும்.
அப்படி பார்க்க போனால் இவங்களுக்கு இப்போ பதினொன்று பதினொரு உங்களுக்கு ஆக போகுது.
எங்களுக்கு பன்னெண்டு, இங்க பன்னெண்டுக்கு அஹ்,
இல்ல, எங்களுக்கு எங்களுக்கு பத்தொன்பது.
பன்னெண்டு இல்லை, எல்லாம் பதினொன்று தான். என்னோட பன்னெண்டு உங்களுக்கு வரும்?
அதான் உங்களுக்கு பதினொன்று இல்ல, எங்களுக்கு இங்க பன்னெண்டுக்கு தானே மணி.
என்ன பன்னெண்டுக்கு?
என்னண்டு வரும்?
இல்லை,
பன்னெண்டுக்கு தான் நடிக்கிறது.
ஏ பதினோரு மணிக்குன்னு சொன்னா அவங்களுக்கு எங்களுக்கு பதினோரு மணி.
அவ
பதினொன்று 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 அவ்வளோதான்.
அவர்
பதினொன்று பதினொன்று.
உங்களுக்கு
சொல்றது அவர் தங்கள நாட்டுல பன்னெண்டு மணியா?
சண்டை அந்த நேரம் பதினொன்றுக்கு நிற்கிறேன்.
டென்மார்க்கில் பன்னெண்டா? என்ன சாரி, ஹொலண்டில் பன்னெண்டா?
ஆமா.
இல்ல இல்ல, பதினோரு மணிதான் இங்க.
இங்கிலாந்துல மட்டும்தான் பதினொரு மணி.
இல்ல, அப்படி வராது தானே.
அது தெரியாது.
ஐரோப்பிய நாடுகளுக்கு பன்னெண்டு,
ஆனா
இங்கிலாந்துல பதினோரு மணி என்றா எங்களுக்கு எத்தனை எத்தனை மணி?
எங்களுக்கு பன்னெண்டு.
உங்க பன்னெண்டு மணி அது
இங்க பன்னெண்டுக்கு தானே இங்கே அடிக்கிறது.
அப்போ ஃப்ரான்ஸில்?
அ- அங்க எத்தனை அடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாத?
ஆ வாணி,
அப்போ ஃப்ரான்ஸில்
பதினொன்று பதினொன்று இல்ல
பிரான்சிலேயும் அப்படித்தானே வரும். பன்னெண்டுக்கு தான், பன்னெண்டுல இருந்து அந்த ரெண்டு நிமிஷம் தானே.
ஓ, பன்னெண்டு தான் அடிக்கிறோம்.
இல்லை, அவர் சொல்கிறார், சொல்கிறார்.
பிரான்ஸ்ல தொடங்கிட்டு அங்க இதுல பாரிஸ்ல எல்லாம் தொடங்கிட்டு அந்த ஊர்வலங்கள்
அது செய்வார்கள், அது
பதினொன்று பன்னெண்டு பதினொன்று.
பூவெல்லாம் கொண்டு வச்சு அந்த இடத்துல பூவெல்லாம் கொண்டு எல்லாம்
செய்கிறது, அது செய்வார்கள் அக்கா. அந்த மௌன அஞ்சலி ரெண்டு நிமிஷம் ருஷ்டக்கா
அது
அது எனக்கு தெரியல, அது எனக்கு தெரியல.
அமைதியா இருக்கிற வந்து பன்னெண்டு
நீங்க இந்த கோயில்ல பாருங்க சரியா பதினொன்று பதினோரு நிமிஷத்துக்கு தான் அடிப்பாங்க அந்த மணி.
தெரியுது.
ம்.
சரியா? எல்லாரும் மனதாரியாச்சும் கும்பிடுவோம். சரி, நன்றி, வணக்கம்.
ஆ, மனதார அஞ்சலிப்போம் எல்லா வீரர்களையும்.
சந்தித்ததில் சந்தித்ததில் பெண் சொல்லிக் கொள்ளலாம். நேரம் ஒன்பது ஐம்பத்தி எட்டு.
வணக்கம் வாணி. நான் ஒன்று சொல்றேன். என்ன, நேற்று என்ன பவனியா பக்கத்துல ஒரு இடத்துல இருக்கிற ஒரு வயசு போன அம்மா நூற்றி ஒன்பது வயசு கேட்குற கேள்விக்கு எல்லா எத்தனை பிள்ளைகள் நான் பிறந்த ஆண்ட ஞாபகம் இல்லையன்றா மற்றபடி அவட்ட அந்த ஐடென்டி கார்டு இருந்தபடியே அதை பா காட்டிக்கணும். கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்றான். தான் தான் சமைச்சு சாப்பிடணும், என்னென்ன சம சாப்பிட்றது, இது உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், எங்கே இருக்கணும் இல்லைண்டா. அவைய கொஞ்சம் பேர் வெளியில ஒரு காடு மாதிரி தான், முழுக்க காடு, இடைக்கிடைக்கு ஒரு வீடு. அந்த இதுக்குள்ள ஒரு மகளோட வா வாழ்றா. நூற்றி ஒன்பது வயசுன்னு நம்பவே மாட்டேன். நம்ம கூப்பிட வெளியில படி ஒரு படி இருக்குது, அதால இறங்கி மொத்தத்துக்கு நடந்து வாரா. தனி ஒரு தரம் பிடிக்காது
அவ்வளவுக்கு சாப்பாடு அவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறார். அதுதான்
ம்.
அந்த நாளைய சாப்பாடு அதுதான் உண்டு.
சாப்பாடும் அவர்
அதான் நான் சொல்றேன், அந்த தாங்கள் அஹ், தான் செய்கிற வேலை ஒரு ஆண் கூட செய்ய மாட்டேது. அவன் வந்து அந்த அவட அந்த மெல்லியில கையை நட்ட விளையும் பார்த்தா என்ன வியத்துக்கு.
இல்லை. அப்போ அப்பொழுதும் உண்மையில் ஆண்களோட பெண்கள் நிறைய விஷயங்கள் பார்க்குறது தான் மாவடிக்கிறதுலேருந்து.
ம், தனி- தாங்கள் தானே கஷ்டப்பட்டு அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் செய்து தானே சாப்பிட்டது. கடைகளும் பார்த்தா கட்ட கிட்ட இருக்குமா போல தெரியல, ஒரே பெரிய ஒளியா கிடக்குது. அதை நான் நினைச்சு யோசிச்சேன், உங்களுக்கு இப்பவே மறதி வருமா போல இருக்குது. அவ என்ன உஷாரா இந்த வயசு மட்டும் என்ன விருப்பா போல இருக்கா அவளை இதை பார்க்க. அவ அவ சொல்றா, தான் நடுவரும் கடவுள்கிட்ட மண்டாடுறான், காலும் கையும் தனக்கு ஏழுமா இருக்கணும்.
ஆமாம். ம்.